அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. Again ஒரு நியூ வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் வந்து நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரணும். இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆன பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையுமே நம்ம சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டதுமே நான் ஐநூறு கிராம் அளவுக்கு சிக்கன் பீசஸ் எடுத்திருக்கேன். பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த கிரேவி வந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சிக்கனு. ஸோ சிக்கனை இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா வதக்கி விடுங்க. ஹை ஃப்ளேமில் யூஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி த்ரீ டு ஒரு ஃபோர் மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுடலாம். நாம் த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. கறியோட கலர் பாருங்கள், நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆனால் தான் நமக்கு அந்த கறியோட அந்த பச்சை வாசம் எல்லாமே போகும். ஸோ சேஞ்ச் ஆனதுமே இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கலருக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கலந்து விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அடி பிடிக்காது. நல்லா வந்து சிக்கனோட கோட் ஆகுற அளவுக்கு மசாலாவை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இதை நம்ம வச்சு எடுத்தால் போதும். ஸோ இது இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ கெச்சப் இல்லாதவங்க இந்த இடத்துல ஒரே ஒரு நல்ல பழுத்த தக்காளியாக பிளெண்டரில் போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் சேர்க்கறதுனால நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அவ்வளோதான். டொமேட்டோ கெச்சப் சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆன்லேயே இருக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். அதே போல் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ் க்ரீமையும் சேர்த்துக்குங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதவங்க பால் ஆடை இருக்கும் இல்லையா, அதை நம்ம வீட்டில் கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு இப்போது நல்லா கலந்து விட்டுருங்க. தயிரும் அந்த ஃப்ரெஷ் க்ரீமும் வந்து நல்லா வந்து நமக்கு அந்த ஜெல் ஆகணும் சிக்கனில், அந்த அளவுக்கு அதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ இது போல் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணதுமே அந்த எண்ணெய் எல்லாமே சூப்பராக பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இதை நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போது கரெக்டாக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது உப்பு காரம் இது எல்லாமே நம்ம செக் பண்ணிவிட்டு மறுபடியும் தட்டை மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. என்னோடய கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னுமே வந்து நல்லா திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கூட தண்ணியை வந்து நல்லா வற்ற வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா லைட்டாக தவாவில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கசூரி மேத்தியை சேர்த்துட்டு ஒரு செகண்டுக்கு கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு செகண்டுக்கு வச்சு எடுத்தால் போதும். அதோடய ஃப்ளேவர் வந்து நமக்கு அந்த கறியில் இறங்கும்போது சூப்பராக இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இது சப்பாத்தி, தோசை, பரோட்டா, நான், ரோட்டி, புலாவ், கீ ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.